ஸோ அடுத்து வந்துட்டு சூப்பர் 60 பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு வந்துட்டு பேரை கேட்டால் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்ன கான்செப்ட் அது? So what is the preparation it's going on there?
Actually super 60 batch அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவ்லி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண பேட்ச். கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக நிறைய entrance exams, different types of entrance exams எழுத வச்சு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ரீமியர் இன்ஸ்டியூட்க்கு அனுப்பணுன்ற ஒரு ஐடியாவோட ஆரம்பிக்கப்பட்டதான்.
எங்க அந்த ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
Because women's தான் வந்து ஒரு சூப்பர் பவர் நான் நினைக்கிறேன். ஒரு ஃபேமிலியில் ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி வந்து எலவேட் ஆகணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு பிரில்லியண்டான ஸ்மார்ட்டான ஒரு விமன் இருந்தால் போதும், அந்த என்டையர் ஃபேமிலி அப்லிஃப்ட் ஆகும்.
சூப்பர் 60 சூப்பர் உமன். ஓகே.
ஸோ இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு கேர்ள் சைல்டு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அவங்களை என்னென்ன மாதிரி என்ட்ரன்ஸ் வந்து எழுத வைக்கலாம், எப்படிலாம் போக வைக்கலான்றது வந்து ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தேவை. இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனையே வந்து மொபைல் ஃபோன் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான்.
பா, குழந்தைங்களுக்கு மட்டுமா எல்லாருக்கும் இந்த phone is been become very big enemy.
அதுல இந்த 11th 12th அப்படிங்கும்போது ரொம்ப குரூஷியலான டைம். இதுல தான் அவங்க என்ட்ரன்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த டைம்ல தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப முக்கியம்.
Yeah, அந்த சோஷியல் லைஃப்
மொபைல் ஃபோன்லாம் எஸ் அதுல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களால அந்த அவங்க டிசையர்டு எய்மை ரீச் பண்ண முடியாம போயிருது. அதுக்காக நாங்கள் சூப்பர் 16 பேட்ச் எக்ஸ்க்ளூசிவாக பிளான் பண்ணது ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எங்க கூடயே ஸ்டே பண்றாங்க. எதுக்காக ஒரு குழந்தை மொபைல் ஃபோன் யூஸ் பண்றாங்கன்னா டவுட்ஸ் பார்க்குறேன்னு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அதுல இருந்து அப்படியே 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 அவங்களோட டைம் போறதே தெரியாது. ஸோ டவுட்ஸை கிளாரிஃபை பண்றதுக்கான டீச்சர்ஸே பக்கத்துல இருந்தா இன்னும் இன்ஸ்பைரிங்கா இருக்கும்.
இது பேசிக்கா போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. உனக்கு என்ன வேணும்? டவுட் தான் வேணும். பேரண்ட்ஸை ஏமாத்திட்டு ஃபோன் செக் பண்ண வேண்டாம், டீச்சர் பக்கத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசிக்கோங்க.
அது இல்லாம அப்போ ஒரு டவுட் வருது அப்படின்னா ஒரு ஒரு குழந்தைக்கு அந்த கான்செப்ட் வேற வேற விதமான டவுட் வரும். அவங்கள்ட்ட டவுட் கேட்க நம்ம பேச விட்டா தான் தெரியும் அவங்களுக்கு எங்க அண்டர்ஸ்டாண்டிங் வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்க டீச்சர்ஸும் அவங்க கூடயே ஸ்டே பண்ணியிருக்கிறோம். Physics, chemistry, maths, biology teachers எல்லாம் லேடி டீச்சர்ஸ் தான், அவங்களும் கூடயே ஸ்டே பண்ணியிருக்கோம். 60 கேர்ள்ஸ் மட்டும் தான் நாங்கள் அட்மிஷன்ஸ் எடுத்துக்கிறோம்.
ஸோ என்ன பேசிஸ்ல அந்த 60?